மருது பாண்டியண்ணே.
வாயா லூயிஸு மேத்திவா, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கண்ணே.
ஏல தம்பி, டீ வாங்கிட்டு வரல.
தம்பி அதெல்லாம் வேணாம்ப்பா, இப்போ தான் நானும் மோனும் சாப்பிட்டு வரோம்.
சரி, எப்படி இருக்கிய?
கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணே. வேலைலாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன உள்ள திருச்செந்தூர் முருக அருளால சுகமா சுதந்திரமா இருக்கவில்ல.
ரொம்ப சந்தோஷண்ணே. அப்புறம் ஒன்றும் இல்லை, இந்த மட்டக்கடை கேஸ் விஷயமா உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏலே, நானே சொல்லலாம்னு இருந்தவில்ல, நாளை காலைல கோர்ட்டுக்கு வந்துருங்க, மட்டக்கடை கேஸை உடனே முடிச்சு விட்டுருவான்.
லூயிஸு, நாளைக்கு ஏலம் இருக்குடே. பாண்டியன், நாளைக்கு மதியம் எதுவும் மதிய வைக்க முடியுமா?
நீ காலைல கோர்ட்டுக்கு வந்துரு, கேஸை முடிச்சுட்டு வெளியில போகலாம்.
சரிண்ணே. சித்தப்பு, நீங்களும் நம்ம பசங்களும் போய் ஏலத்தை முடிச்சு விட்ருங்க. நான் கோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம கேஸை முடிச்சு விட்டு வந்துடுறேன்.
சரிடே.
சரிண்ணே, அப்புறம் நான் வாரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அப்புறம் பாப்பாவை டிவியில் தான் பார்த்த மாதிரி இருக்கு. கல்யாணம் கல்யாணம் வச்சா சொல்லி அனுப்புங்க. தம்பி மொத ஆளை வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன்.
உங்களுக்கு சொல்லாம இல்ல, முத பத்திரிக்கையே உங்களுக்கு வைக்கிறேன்ல.
சரிண்ணே, சந்தோஷம்.
சேர்ல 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 சரி.
சரி வாரம் பாண்டியன்.
ஹாய் ஹாலித்.
ஹாய்.
என்ன மார்க்கெட் பக்கம்? வீட்டில் லேடிஸ் யாரும் வரலையா?
மார்க்கெட்டுக்கு தானே? மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு என்னங்க ஜென்ஸு லேடிஸ்ன்னு? வீட்டில் நானும் அம்மாவும் தான். அதான் போகிற வழியிலே வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
பரவாயில்லையே, அம்மா மேலே ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க போல். இதே கேரிங் வரப்போகிற ஒய்ஃப் மேலே இருக்குமா?
அப்படி இல்லைங்க, தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அம்மா மேலே நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன். அதே அளவு அன்பு என் தாரத்து மேலேயும் இருக்கும்.
ஆ, பரவாயில்ல, நீங்கள் கட்டிக்க போகிற பொண்ணு ரொம்பவே கொடுத்து வச்சிருப்பா போல்.
ஐயா, இந்த வருஷத்து மீன் ஏலத்தை நம்ம சுல்தான் பிஷிங் ஓனரு நம்ம மரைக்காயர் சின்ன அவர்களுக்கே கொடுக்கமியா.
தாசு, உன் தொழில் உப்பள தொழில். நாங்கள் அங்கே வந்து மண்ணள்ளி போடலை, நீ என் தொழிலில் மண்ணள்ளி போட வந்திருக்க. இது உனக்கே நியாயமாடே?
மேத்யூ, போன தடவை மறைக்கார் முறை தான் ஏலம் எடுக்க வேண்டியது. உங்களுக்காக விட்டு தரல. இந்த தடவை அவர் முறை தான். அவருக்கு பதிலாக தாஸ் நான் வந்திருக்கேன். இதுல என்னடே இருக்கு அநியாயம்? என்ன காதர் நான் சொல்றது?
ஆமாண்ணே.
மேத்யூ, நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இந்த தாசுகிட்ட எவனாவது பசின்னு வந்தா சோறு போட்டு தான் பழக்கம். எவன் சோத்திலே மண்ணு போட்டு பழக்கம் கிடையாது. இந்த இருக்காளே பனிமய மாதா, அவ மேல சத்தியமா எனக்கு தெரியும். நான் பண்றது நியாயம்தாம்டே.
மொத்தத்தில் லூயிஸோட தொழில உங்கள் ஆள் மண்ணள்ளி போட்டாரா?
ஆமாம், ஏலம் பறி போனதை நினச்சி லூயிஸு என்ன செஞ்சான்?
சொல்கிறேன் சார்.